ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collectionsல நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ஜுமிக்கி ஸ்டட் கலெக்ஷன்ஸ் அண்ட் then வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் இயரிங்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனல் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8668024692. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஜுமிக்கி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு லுக் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஹேங்கிங் வித் பால்ஸ் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்டட் வித் ஜுமிக்கி வந்துடும். இதை வந்து நீங்கள் இதை ரிமூவ் பண்ணி கூட ஸ்டட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து ஜுமிக்கி கூடவே யூஸ் பண்ணிக்கலாம். 2 இன் 1ஆக யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் then வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து 150 டு ஒரு 500க்குள்ளே தான் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வரும். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் வந்து லென்த்தாக போயிட்டுருக்கு சொல்லிட்டு ஷார்ட்டாக வந்து டக் டக் டக்குன்னு நான் வீடியோஸ் எல்லாமே போடுறேன், சரிங்களா? இயரிங்ஸ் எல்லாமே கலெக்ஷன்ஸ் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நம்ம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் then இந்த வீடியோவோட கிஃப்ட் அவே கிஃப்ட் நீங்கள் கூட வின்னராக இருக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஜஸ்ட் இது 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து நம்ம ஒரு இது வந்து கொஞ்சம் மாடலாக சிமிலராக வேறு மாதிரி டிசைன். இது உங்களுக்கு ஸ்டட் வந்து ஃப்ளவரிங் பேட்டர்னில் வந்துடும். இது வந்து ஜுமிக்கி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக வரும். கீழே வந்து உங்களுக்கு ஹேங்கிங் பால்ஸ் வந்துடும். அண்ட் then back side வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இது வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் மட்டும் இருக்குது, சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பொனில் உங்களுக்கு ஜுமிக்கி வித் பெண்டன் வந்து உங்களுக்கு ஹேங்கிங் வந்து சின்ன பால்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். ஸோ பார்க்கவே சூப்பராக ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருக்குங்க. கோல்டு லுக் அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் உங்களுக்கு ஸ்டோன் வித் இயரிங்ஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் பேட்டர்னில் லீஃப் பேட்டர்ன் வந்து ஹேங்கிங் வந்திருக்கும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மல்டி கலர்ஸ் தான் அவைபிள்ஸ் இருக்குது. மல்டி வித் க்ரீன் அவைபிள் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fully white with ruby green வந்துடும், சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே பேட்டர்னில் வந்து லீஃப் பேட்டர்னில் ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு லீஃப் வந்து வந்துடும், ஹேங்கிங் வந்து வந்துடும். க்ரீன் ஃபுல் க்ரீனில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இது பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஸ்டட் வித் ஜுமிக்கி வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ளவரின் பேட்டர்னில் உங்களுக்கு ஸ்டட்டு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஹேங்கிங் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து சின்ன பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு கூட ஸ்டட் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது பார்க்கவே, கோல்டு லுக் அப்படியே இருக்குது. So function wear, daily wear கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. ஐம்போனில் ஜே பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லி ஒயிட்டில் இருக்குது. அண்ட் then வந்து ரூபி வித் ஒயிட் இருக்குது. ஸோ பேக் சைட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். இது வந்து ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் ஸ்டட்டு பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, மீடியம் சைஸ், சரிங்களா? ஸோ டெய்லி வேர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then இது வந்து 3 பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ரூபி வந்துடும். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீன், ஃபுல்லி க்ரீன் வந்துடும். அண்ட் then third பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் வந்துடும், சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குது பார்க்கவே, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஐம்பொனில் உங்களுக்கு white with fully white with golden பேட்டர்னில் வந்துடும் இயரிங்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலரில் வந்து இயரிங் வந்துடும். அண்ட் then third வந்து ஃபுல்லி பிங்க் கலர் ரூபியில் வந்துடும், சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. செமி க்ளோஸ்டு தான் வரும். ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டன் பேட்டர்ன் மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஈச் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒயிட்டு, செகண்ட் வந்து ப்ரௌனு, தேர்ட் வந்து ரூபி, சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குது. புஷிங் டைப் இல்லை, இது வந்து ஸ்க்ரூ டைப் வந்துடும். எது வேணுமோ மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான பதக்கம் தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து ஒயிட் வித் ரூபி வந்துடும். அண்ட் then வந்து பதக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் பேட்டர்னில் ரூபி வித் க்ரீன் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில், சாரி இருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பேக் சைடு வந்து க்ளோசிங் வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸ் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ பியூர் ஐம்பொன் தாங்க. ஸோ டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then function வேர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான விசிறி டைப்பில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு மீடியம் சைஸ், சரிங்களா? ரொம்ப ஸ்மால் இல்லை, ரொம்ப பிக் இல்லை, ஸ்மால் ஒரு மாதிரி மீடியம் சைஸில் உங்களுக்கு விசிறி டைப்பில் வந்து ரூபி க்ரீனு வரும், மல்டி கலர்ஸ் எல்லாமே வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபினிஷிங் எல்லாமே நல்லாயிருக்கு. அண்ட் then back side வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான விசிறி டைப், சாரி பதக்கம் டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித் ரூபி ஒயிட் எல்லாமே வந்து ஸ்டட் மாதிரி வந்துடும் மல்டியில். அந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இங்கே வந்து ஸ்டட் பேட்டர்ன் ஏற்ற மாதிரி உங்களுக்கு பதக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த ஓரத்தில் இந்த அவுட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட் வந்து இந்த ஸ்டட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் சைட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செமி க்ளோஸ் வந்துடும். இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம், அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு செம்பருத்தி பூ வந்து இருக்கிற மாதிரி, செம்பருத்தி பூவே தான் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி ஹேங்கிங் வந்து சின்ன ஒரே ஒரு ஸ்டோன் வச்சு ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான மகாலட்சுமி போட்ட மாதிரி இயரிங்ஸ் ஐம்பொன்னில். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு மல்டி கலரில் வந்துடும். மகாலட்சுமி ஃபேஸ் வந்து உள்ள அந்த பேட்டர்னுக்குள்ளே வந்துடும். அவுட்டர் எல்லாமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வந்துடும். அண்ட் then வந்து ஹேங்கிங் வந்து சின்ன ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ஹேங்கிங் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட்டில் வந்து ஹேங்கிங் வந்துடும். அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸ் ஏற்ற மாதிரி வந்துடும். பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஈச் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான hanging with pen stud with hanging வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டட் வந்து 7 ஸ்டோன் உங்களுக்கு ஸ்டட் வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன இந்த ஸ்கொயர் இந்த சர்க்கிள் டைப்பில் வந்து சின்னதாக உங்களுக்கு ரூபியில் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துடும். தென் வந்து பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து உங்களுக்கு பதக்கம் டைப்பில் கொடுக்குறேன். இது வந்து உங்களுக்கு ruby with green, ruby with white வந்துடும். இது வந்து ஃபுல்லி க்ரீன் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இது இல்லாமல் வந்து உங்களுக்கு பேக் சைட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வந்துடும். இதை கழட்டி கூட நீங்கள் இதை ஸ்டட்டை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து இதை வந்து நீங்கள் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், பதக்கம் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து உங்களுக்கு 7 ஸ்டோன் வச்ச மாதிரி ஸ்டட் வந்துடும். அண்ட் then வந்து ஹேங்கிங் வந்து இந்த மாதிரி ஜுமிக்கி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கோல்டு ஃபினிஷிங் செம்மையாக இருக்குது. கீழே வந்து சின்ன பால் வச்சு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 290 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அவைலபிள் ஸ்டாக் இருக்குது, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குங்க. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், நோ கேஷ் ஆன் டெலிவரி, சரிங்களா? shipping charges பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு 60 ருபீஸ் வரும். அவுட் ஆஃப் தமிழ்நாடுக்கு 80 ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட் வந்து 100 இல்லைன்னா 150க்குள்ளே வரும், சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 290 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பொனில் வந்து பேர்ல்ஸ் வச்ச மாதிரி வந்துடும். இது வந்து பிளாக் வித்து உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் பேட்டர்னில் வந்துடும். அவுட்டர் எல்லாமே பிளாக் கலர் பீட்ஸ் வச்சு வரும். ஹேங்கிங் வந்து பிளாக் கலர் பீட்ஸ் வச்சு வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து வச்ச மாதிரி உங்களுக்கு ஸ்டட் வித்து ஜுமிக்கு வந்து இந்த மாதிரி முத்து பேட்டர்னில் வந்து வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹேங்கிங் வந்து முத்து வந்துடும், பேர்ல் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக் சைடு வந்து இதை நீங்கள் ஸ்டட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து இதை ரிமூவ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான பிங்க் கலரில் வந்து உங்களுக்கு சின்ன ஹேங்கிங் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டட்டு டைப்பில் உங்களுக்கு பிங்க் வந்துடும். அதே மாதிரி ஜுமிக்கியில் வந்து பிங்க்கு வந்துடும். அண்ட் then வந்து ஹேங்கிங் வந்து சின்ன பால்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு பெண்டன் வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் then back side வந்து ஸ்டட் வந்துடும். இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்போனில் வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட் வித் ஸ்டட் வந்துடும். அண்ட் then hanging வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜுமிக்கி வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பிக் சைஸ் இது, ரொம்ப பிக் இல்லை, ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then stud மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா விசிறி டைப் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹேங்கிங் வச்சு உங்களுக்கு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பிடிக்கக்கூட முடியல, அவ்வளோ பெருசாக இருக்குது. ரொம்ப பெருசாலாம் இல்லை. இது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன இந்த ஸ்டட் வந்து உங்களுக்கு ஃப்ளவரிங் பேட்டர்னில் வந்து அழகாக பெண்டன் வந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான பதக்கம் டைப்பில் வந்து உங்களுக்கு 7 ஸ்டோன் வச்ச ரூபி ஸ்டோன் பதக்கம் வந்து உங்களுக்கு ரூபி ஃபுல்லி ரூபி வந்து வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 420 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரூபி வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வரும். அதனால உங்களுக்கு அந்த ரேட்டு வரும். 420 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீன் பேட்டர்னில் உங்களுக்கு பதக்கம் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. 7 ஸ்டோன் வச்ச மாதிரி ஸ்டட்டும் உங்களுக்கு பதக்கம் வந்து க்ரீன் ஃபுல்லி க்ரீனில் வந்து பதக்கம் வந்துடும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி செமி க்ளோஸில் வந்துடும். ஸ்க்ரூ பேக் வந்துடும், சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோடைய ப்ரைஸும் உங்களுக்கு 420 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்னையோடைய கிவ் அவே கிஃப்ட் வந்து வெயிட் பண்ணுங்கள், என்னன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னையோடைய கிவ் அவே கிஃப்ட் வந்து இந்த ஜுமிக்கி தான் கொடுக்கலான் இருக்கேன், சரிங்களா? ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கிவ் அவே கிஃப்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டாக என்னுடைய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷனான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட் யார் வின் பண்ண போகிறாங்கன்றது வந்து நம்ம மென்ஷன் பண்ணி யூடியூப்பில் போடுவேன். ஸோ வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for Pavithra collections. Thank you.